நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா சிஐபிஏ ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒரு அருமையான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Central Institute of Fresh Water Aquaculture recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. ரெகுலர் பேசிஸ் வேலை வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஜாப் லொக்கேஷன் சென்னைங்க. தமிழ்நாட்டில் இருக்க ஆண் பெண் இருபாலரும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆஃப்லைன் மூலமாக அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. Post name, education qualification, apply பண்ணுற டீட்டெயில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அசோசியேட் போஸ்ட்டுக்கு வந்து ஒரு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், யங் ப்ரொஃபஷனல் டூக்கு வந்து ஒரு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஒரு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து மூன்று காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போஸ்ட் ரிசர்ச் அசோசியேட் பார்த்தீங்கன்னா பிஹெச்டி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா டிகிரி இன் லைஃப் சயின்ஸ் முடிச்சிருக்கவங்களும் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Fish genetic breeding, marine biology, marine biotechnology, three years of experience இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. யங் ப்ரொஃபஷனல் டூ போஸ்ட்டுக்கு வந்து எம்எஃப் சயின்ஸ், அதாவது fish genetics, breeding, fish health, aquaculture, fish nutrition including biochemistry, M Tech biotechnology இந்த மாதிரி பட்டத்தில் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோவில் வந்து fishery science related subject, B F S C, B Sc zoology, B Sc microbiology, B Tech biotechnology, அது மட்டும் இல்லாமல் B Sc biotechnology, bio informatics, marine science இந்த மாதிரி பட்ட டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அசோசியேட் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நாற்பது வயசு கொடுத்துருக்காங்க. நாற்பது வயசு உள்ளவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க மென்ஸுக்கு வந்து. உமன்ஸுக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசு உள்ளவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. யங் ப்ரொஃபஷனல் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு உள்ளவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், உமன்ஸுக்கு வந்து நாற்பது வயசுக்குள்ள இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து மென்ஸுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு உள்ளவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், உமன்ஸ் பெண்களுக்கு வந்து நாற்பது வயசு உள்ளவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு அதில் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அசோசியேட் போஸ்ட்டுக்கு வந்து ஐம்பத்தையாயிரரூபா கொடுத்துருக்காங்க பர் மந்த் ஒரு ஆளுக்கு. யங் ப்ரொஃபஷனல் டூ போஸ்ட்டுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டாயிரரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு. ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டாயிரத்தி அறநூறுபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுங்க. டைரெக்டாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களை அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கரெக்டாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட டீட்டெயில் எல்லாம் சப்மிட் பண்ணி அதை சென்ட் பண்ணுறதுக்கான அட்ரஸுமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கிளியர் பண்ணிக்கலாம். வெப்சைட் லிங்கும் கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.